அது வேற லெவல்.
மாங்குயிலே பூங்குயிலே சேதி ஒன்று.
இவர் நிறைய கேரக்டர் பண்ணியிருக்காரு. ராமராஜனா பண்ணது வந்துட்டு சூப்பரா இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஜட்ஜஸ்லாம் வந்து ஆடினாங்கப்பா, அது வேற லெவலு. ஆமா, ஜட்ஜஸ்லாம் ஆடினாங்க. ஆனா பெட்டர் கங்கை அமரனை கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்கலாம், இல்ல அவங்களுடைய பசங்க யாரையாவது கூட்டிட்டு வந்து உட்கார வச்சிருக்கலாம். ரொம்ப என்ஜாய் பண்ணியிருப்பாங்க.
தன்னந்தனியா எண்ணி ரசிச்சா கண்ணு வலதான் விட்டு விரிச்சா.
இந்த சாங்குக்காகவே என்ஜாய் பண்ணியிருப்பாங்க.
ஏறெடுத்து பார்த்து எம்மா நீரெடுத்து கூத்து.
எனக்கு தெரிஞ்ச மற்ற சாங் எல்லாமே ஒரு ஏரிக்கரை ஓரமாவே மொத்தமா எடுத்து முடிச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்படிதானே? நான் அந்த ஷூட்டிங்ஸ்லாம் கொஞ்சம் பார்த்தேன், அங்கேயே எல்லாத்தையும் எடுத்து முடிச்சுட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஆனா இந்த மாங்குயில பூங்குயிலுக்கு மட்டும்தான் எனக்கு தெரிஞ்சு கொஞ்சம் தனியா செட்டிங்லாம் கொடுத்து ஆர்டிஸ்ட்லாம் கூட்டு வந்து கொஞ்சம் வித்தியாசமா பண்ணியிருந்தாங்க.
முத்தையன் படிக்கும் முத்திர கவிக்கு நிச்சயம் பதில்.
அவங்க கொடுத்த எஃபெக்ட் நல்லாவே தெரிஞ்சிச்சு. அந்த பசங்களும் அதுல நிறைய எஃபெக்ட் போட்டிருக்காங்க. tamilarasan வேற லெவல்ல வந்துட்டு பர்ஃபார்ம் பண்ணாரு, எக்ஸ்ட்ராடினரி. பட் நான் என்ன சொல்லுவேன்னா,